தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 14, இறைவசனங்கள் 22 முதல் 36 முடிய. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்குச் செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்க்காற்று அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல்மீது நடந்து வந்தார். அவர் கடல்மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, “ஐயோ, பேய்” என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். “துணிவோடிருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள்” என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, “ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல்மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும்” என்றார். அவர், “வா” என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கிக் கடல்மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, “ஆண்டவரே, என்னைக் காப்பாற்றும்” என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரைப் பிடித்து, “நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய்?” என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவைப் பணிந்து, “உண்மையாகவே நீர் இறைமகன்” என்றனர். அவர்கள் மறுகரைக்குச் சென்று கெனசரேத்துப் பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 18ஆம் வாரம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயத்தை பண்றாரு. என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, நம்மளை பார்த்து திட்டுறாரு. ஏன்னா நம்பிக்கை குன்றியவனே திட்டுறாரு. ஏன்? ஏன்னா நம்ம நிறையா நேரத்தில் நாமளும் என்ன பண்ணுறோம், பேதுரு மாதிரி ஸ்டார்டிங்கில் தைரியமாக போயிடுறோம், ஏசப்பா இருக்காருன்னு. அப்புறம் கொஞ்சம் கஷ்டம் வந்தோன்னா பயந்து போயிடுறோம், அவர் இல்லையேன்ட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏசப்பா கிட்ட இருந்து அந்த திட்டு வாங்கிடக்கூடாது. நம்பிக்கை குன்றியவனே அவர் திட்டக்கூடாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நாம் நம்பிக்கையோடு இருந்தோம்னா எல்லாருமே நலமடைவோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன பண்ணணும், இன்னும் நிறைய பேரை அவரை நோக்கி இழுத்துட்டு போகணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நலம் பெற்றா பத்தாது, இன்னும் நிறைய பேர் நலம் பெறணுன்ட்டு எல்லாரையும் ஏசப்பாவை நோக்கி நம்ம கொண்டு சென்று எல்லாருக்கும் நலத்தை பெற்று தருவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.